எல்லா பகுதியும் இறைவனுக்கு மக்கள் தலகம் பாடல் புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோலா ஏழை நமக்காக புத்தன் ஏசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோலா ஏழை நமக்காக கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவது எதற்காக நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக கேள்வி குறிபோல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக மானம் ஒன்றே பெரிதனை எண்ணி பிழைக்கும் நமக்காக புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோளா ஏழை நமக்காக நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு பகை வந்த போது துணை ஒன்று உண்டு நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு பகை வந்த போது துணை ஒன்று உண்டு இருள் வந்த போது உண்டு எதிர்காலம் உண்டு எல்லோருக்கும் உண்டு உண்மை என்பது என்று உள்ளது தெய்வத்தின் மொழியாகும் நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை மொழியாகும் புத்தன் ஏசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா ஏழை நமக்காக பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை மனம் என்ற கோவில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும் அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விழிவது விதிவழி வந்ததில்லை ஒருவருக்கென்றே உலகது உள்ளது எல்லாம் இறைவன் தந்ததில்லை புத்தன் ஏசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா ஏழை நமக்காக கங்கை யமுனை காமிரி வைகை ஓடுவது இதற்காக நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக புத்தன் ஏசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோளா ஏழை நமக்காக பாடுபட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க